நேற்று இந்த நியூஸை நான் பார்த்தேன். தனிநபர் வருமானத்தில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு செகண்ட் பிளேஸில் இருக்குது. அதில் பாருங்களேன், கடந்த 10 ஆண்டுகளில் தனிநபர் நிகர வருமானத்தில் தேசிய சராசரியை விட அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த தேசிய சராசரியை தான் நம்ம நேஷ்னல் இன்கம், அதாவது Per Capita Income அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு 10th எக்கனாமிக்ஸ்லையும் படிக்கிறோம். அதாவது சமச்சீர்லையும் சரி, சிபிஎஸ்சிலையும் சரி. எங்கன்னு நான் ப்ரூஃபோட காட்டுறேன் பாருங்கள். 10th சமச்சீர் சோஷியல் சயின்ஸில் லெசன் 1ல் ஜிடிபி பற்றி ஒரு லெசன் இருக்கும். அதில் அழகாக கொடுத்துருப்பாங்க Per Capita Income, தனிநபர் வருமானம். சரி, இது எப்படி சார் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். நேஷ்னல் இன்கம் பை பாப்புலேஷன், அதாவது நாட்டோட மொத்த வருமானம். இப்போ எல்லாரும் சேர்ந்து நீங்கள், நான், ஒரு ரோட்டில் ஏதோ ஒரு சின்ன வேலை பார்க்குற ஒரு அம்பானி, அதானி, இவங்க எல்லாரோட மொத்த வருமானத்தையும் சேர்த்துக்கிறது டிவைடட் பை மொத்த இந்தியாவோட பாப்புலேஷன். ஆஸ் ஆஃப் now நம்மளோட பாப்புலேஷன் நியர்பை ஒரு 148 கோடி, ரவுண்ட் ஆஃப் பண்ணோம்னா 150 கோடி. அதால் டிவைட் பண்ணால் ஒரு தலைக்கு எவ்வளோ வரும், அதுதான் இந்த Per Capita Income. சரிங்களா? சரி, ரைட். இது சிபிஎஸ்சிலையுமே 10th இருக்குது, சாப்டர் 1 டெவலப்மெண்ட்டில் இருக்கும். ரைட். இப்போ இந்த நியூஸில் என்ன சார் சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த ஓவராலாக இந்தியா மொத்தம் வரக்கூடிய வருமானத்தை விட தமிழ்நாட்டோட மொத்தம் வருமானம் வந்திருக்கும் இல்லைங்களா? இப்போ தமிழ்நாட்டில் 8 கோடி மக்கள் இருக்காங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்த்து சம்பாரித்த பணத்தை இந்த 8 கோடியால் வந்து டிவைட் பண்ணுறோம் இல்லையா? அப்போ டிவைட் பண்ணுற வர வேல்யூ இந்தியாவோட மொத்த டிவிஷன் வேல்யூவோட அதிகமாக வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நமக்கு தெரியாமே இத்தனை நாள் குழந்தைங்க வந்து புக்கில் Per Capita இன்கம்னு மனப்பாடம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ அது அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி.